Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு பொங்கலுக்கு முன்னாடி நாள் vlog இது. ஸோ அப்படியே பொங்கலோட கண்டினியூ பண்ணுவோம். ஸோ என்னென்ன வேலையெல்லாம் முன்னாடி நாள் பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கலாம். வீடு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. மேட்லேருந்து பெட்ஷீட்லேருந்து எல்லாமே க்ளீன் பண்ணி மாற்றி எல்லாமே போட்டாச்சு. ஸோ மார்னிங் வந்து பயங்கர ஒர்க்கு. ஸோ ரொம்ப டயர்டாக தான் இருக்குது. வேறு என்னெல்லாம் ப்ரிப்ரேஷன், கோலம், ஏன்னா நம்ம புது வீட்டுக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம Pongal செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ என்னெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறோம், எதெல்லாம் வந்துட்டு அதை ட்ரெடிஷ்னலாக ஃபஸ்ட் டைம் என்னெல்லாம் வைக்கணுமோ அதெல்லாம் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க விளாக்குள்ளே போகலாம்.
ஸோ ஹவுஸ் க்ளீனிங் ஒர்க்கை முடித்தாலே நமக்கு வந்துட்டு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ ஹவுஸ் க்ளீனிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு கோலம் போடுறதுக்காக வந்துட்டு வாசல் தெளித்து வைக்கலாம், அவங்க வந்தோடனே வந்துட்டு கோலம் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்குது. ஸோ அப்படியே கண்டினியூ பண்ணுவோம் நம்ம.
மார்னிங் வந்துட்டு ஆறரைக்குள்ளே Pongal வைக்கணும் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மார்னிங் எந்திரிச்சு பெரிய கோலம்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நைட் நம்ம கோலம் போட்டுட்ருக்கோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரே ஒரு வீடு தான். ஸோ கோலம் பெருசாக போட்டாலுமே யாரும் கிராஸ் பண்ணி வண்டியில் போகிற மாதிரி அப்படிலாம் இல்லை. ஸோ கொஞ்சம் நல்லா பெரிய கோலமாகவே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாசல் தெளிச்சிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா தெரியும், நேற்று ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதில் வந்துட்டு ரங்கோலி தம்பியோட ஸ்கூலில் போட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணேன் அப்படின்னு போட்டிருப்பேன். ஸோ அதே மாதிரி தான் நேற்று தான் வந்துட்டு, அதாவது பொங்கலுக்கு முன்னாடி நாள் தான் வந்துட்டு பெரிய ரங்கோலி உட்காந்து போட்டது. நம்ம கொஞ்சம் வெயிட்டும் இருக்கிறனால வந்துட்டு கால்லாம் பயங்கர வலி. ஸோ பரவாயில்லை நம்ம வீட்டுக்கும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ரெண்டு நாள் ரங்கோலி போட்டது பயங்கர கால் வலி, அது தொட பிடிப்புன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஆயிடுச்சு. பட் எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி ரங்கோலி இந்த மாதிரி அதர் காம்படிஷனில் இது பண்ணுறதெல்லாம் பிடிக்கும். ஸோ அதனால் இந்த ரங்கோலி வந்துட்டு நம்ம வீட்டு முன்னாடி நான் ட்ரை பண்ணியிருக்கிறது. கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ பாப்பா வந்துட்டு தூங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம பாப்பாவை தனியாக மேனேஜ் பண்ணுறதுனால பாப்பாவை எப்படா தூங்க வைப்போம், அதில் ஒரு வேலை பார்ப்போம் அப்படின்னு தான் இருக்குது. ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியே இல்லை. ஸோ சிம்பிளாக ஓரளவுக்கு பெரிய கோலமாக போட்டு முடிச்சாச்சு. ஹாப்பி first Pongal அப்படின்னு சொல்லி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அப்போது அது கரெக்டாக வராது அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி ஹாப்பி Pongal அப்படின்னு எழுதியாச்சு. பட் நம்ம புது வீடு, நமக்குன்னு ஒரு ஓன் ஹவுஸ் இருக்கிறப்ப அதில் கொண்டாடுற ஒரு சந்தோஷமே தனி தான், நம்ம இஷ்டம்தான். அதுவும் இல்லாமல் நான் மேரேஜ் ஆகி எயிட் இயர்ஸில் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் நான் வெளியே Pongal வைக்க போகிறேன். அது அதுக்கு இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் Pongal தனியாக அடுப்பில் வெளியே வச்சதே இல்லை. மேக்ஸிமம் மாமியார் ஹெல்ப் பண்ணுவாங்க, இல்லாட்டி அம்மா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஜஸ்ட் இந்த கிண்டுறது அந்த வேலை தான் பார்த்துருக்கேன். பட் அடுப்பு எப்படி எரிக்கணும் அதெல்லாம் தெரியாது. அதில் தான் கொஞ்சம் சொதப்பல் ஆகிடுச்சு மார்னிங்கு. இந்த கோலத்தை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண எனக்கு கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆகிடுச்சு. பயங்கர ஸ்வெட்டிங் ஆகிடுச்சு. டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு எயிட் தேர்ட்டி இருக்கும். பாப்பா எந்திரிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா தூக்கிட்டு வந்தாங்க. சரி பாப்பா எப்படி வந்துட்டு பார்க்குறாங்கன்னு பார்க்கலாம், திடீர்னு பெரிய கோலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. பாப்பா பார்த்தோன்னே வந்துட்டு கிளாப் பண்ணுன்னு சொன்னாங்க. அவங்க அப்பா உடனே ஹாப்பியாக கிளாப் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு தெரியல ஏதோ ஒரு சந்தோஷம் இதில். ஸோ பாருங்கள், தூங்கி எந்திரிச்சிட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் நைட்டு Pongal ஜாமான் எல்லாமே மேக்ஸிமம் வாங்கியாச்சு. கரும்புலேருந்து எல்லாமே சாமி கும்பிட்றதுக்கும் வாழைப்பழம் அந்த தேங்காய் எல்லாமே வாங்கி வச்சாச்சு. சீசனல் ஃப்ரூட் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இந்த க்ரீன் கிரேப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா பானை வந்துட்டு இருக்கிறதுலே சின்ன பானை, because நம்ம வந்துட்டு இப்போ வீட்டில் ரெண்டு பெரிய ஆள் தான், ரெண்டு குட்டீஸு, சின்ன பானையில் வச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பானையெல்லாம் கழுவி எடுத்து வச்சுருந்தேன் ஆல்ரெடி. ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம அந்த திருநீர்லாம் பூசி வச்சுட்டோன்னா மார்னிங் எந்திரிச்சு பார்க்க நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ யாரெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமு இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறது வந்துட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்துட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் தான். உடம்பு முடியலாட்டி கூட அந்த செய்யணும்னு ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செஞ்சுருவேன். ஸோ விளக்கும் வெள்ளி விளக்கு அதையும் கழுவி வந்துட்டு குங்குமம் வச்சாச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சொதப்பல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ண நம்ம காலையில் அடுப்புக்கு என்ன வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் என்ன பண்ணிட்டேன்னா, எந்த குச்சி வச்சாலும் எரியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டில் பக்கத்தில் ஒரு கட்டை இருந்தது. ஸோ அந்த கட்டையை வெட்டி வச்சுட்டேன். அதுதான் வந்துட்டு கொஞ்சம் மைனஸ் ஆகிடுச்சு இந்த தடவை. ஸோ எக்ஸ்ட்ரா எரிக்கிறதுக்கு வந்துட்டு இந்த கார்ட்போர்ட் பாக்ஸ் இருந்துச்சு. ஸோ அதை கட் பண்ணி வச்சுருந்தேன். மார்னிங் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்கும். நான் தலைக்கு குளித்து சாரீலாம் கட்டி ரெடி ஆகிட்டேன். ஸோ எல்லாமே பண்ண நம்ம அந்த குச்சி மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் இங்கேயே கழுவி எடுக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வெளியே போய் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி கழுவுன தண்ணியில் தான் வைக்க போகிறேன். பால் ஊற்றுனா ஆட்டோமேட்டிக்காக பொங்க தான் செய்யும், அது தெரியும். பட் நம்ம வந்துட்டு கரெக்டாக ப்ரிப்பேராக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி கழுவுன தண்ணியே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி கழுவி ஒரு தடவை அரிசி கழுவிட்டு ரெண்டாவது அரிசி கழுவுன தண்ணியை தான் எடுத்துகிட்டு போனேன் நான். ஸோ அந்த மஞ்சள் கட்டுவாங்க இல்லையா, அதை பொங்க பானையில் கட்டிகிட்ருக்கேன். ஸோ பாப்பா தம்பி எல்லாருமே தூங்குறாங்க, ஹஸ்பண்ட் குளிச்சுட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அவங்க தூங்குறப்பே கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ப்ரிப்பேர்டாக எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ அரிசி அங்கேயே ஒரு தடவை கழுவிட்டு வந்துட்டு ரெண்டாவது டைம் கழுவுற தண்ணியை ஊற்றி வெளியே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. பார்த்தாலே தெரியும் இப்போ ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் தான் இருக்கும் இந்த நான் வெளியே வந்தப்போது. ஸோ செங்கல்லாம் நைட்டே எடுத்து வச்சாச்சு. ஸோ அதை கழுவி தொடச்சி அதுக்கும் குங்குமம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிட்ருந்தேன். இப்போல்லாம் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு உள்ளே குளிச்சுட்டு தான் இருந்தாங்க. அதனால் வந்துட்டு எனக்கு அடுப்பு எப்படி வைக்கணும்னு கூட சரியாக தெரியல. நான் வந்துட்டு எப்பயும் நம்ம வீட்டுக்கெலாம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுட்டேன். பாருங்கள், பார்த்தாலே தெரியும். ஸோ first Pongal வந்துட்டு யாராவது பெரியவங்க இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஒரு சின்ன சோகம் தான் என்னென்னா, அம்மாச்சி ஒரு ஒன் வீக் முன்னாடி தான் என்னோடய அம்மாவோட அம்மா அம்மாச்சி வந்துட்டு இறந்துட்டாங்க. ஸோ அம்மாவும் வர முடியல. எங்கள் மாமியாரும் வந்துட்டு இப்போது கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கனால அவங்களும் வர முடியல, அங்கே இருக்காங்க. ஸோ எனக்கு வந்துட்டு தனியாக கட்டாயம் வச்சும் ஆகணும் நம்ம வீட்டில் first Pongal. பட்டு பெரியவங்க யாருமே இல்லாதனால கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தேன். பட் மிஸ்டேக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த விறகுல மட்டும்தான். அடுப்பு பார்த்தா இப்படி வச்சுட்டேன் நான். இதில் ஏர் போக வழியே இல்லை. கரெக்டாக ஏர் போகிற மாதிரி வச்சாதான் நின்று எரியும் அடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க.
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சரின்ட்டு அடுப்புக்கெல்லாம் கோலம் போட்டு அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ப்ரிப்ரேஷன் ஒர்க்கெலாம் ஓகே தான். பட் அந்த மெயின் மேல் பார்வைன்னு சொல்லுவாங்களா, அந்த மேல் பார்வை பார்க்குறதுக்கு நான் வீட்டில் ஆள் இல்லை. ஸோ ஓகே, இந்த தடவை நம்ம புதுசாக ஒன்று கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். கல்யாணம் எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு. பட் நான் வந்துட்டு வெளியே Pongal வச்சதே இல்லை. மேக்ஸிமம் நம்ம இருந்த வீடுகளும் வந்துட்டு மாடி வீடு தான். லாஸ்ட் டைம் இருந்த வீடு வரையும் மாடி வீடு தான். குவார்ட்டர்ஸ்லேயும் நம்ம மாடி வீடு தான். ஸோ வந்துட்டு வெளியே வைக்கணும்னு ஆசை இருந்துச்சு. பட் ஆனால் நமக்கு சரியான இடம் அமையலை. பட் இந்த தடவை வச்சே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி சூரியன் உதயத்துக்குள்ளே வைக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு அடுப்பில் தூக்கி வச்சாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் கற்பூரம்லாம் எழு எடுத்து கொளுத்துவோம்ல, அதெல்லாம் கொளுத்திருச்சு. பட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அணைஞ்சிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஒர்க்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு இந்த மாதிரி அடுப்பை திரும்பி ரீசெட் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறமா வந்துட்டு விறகெல்லாம் வச்சு எரித்து காமிச்சாங்க. இந்த மாதிரி கேப் இருக்கணும், அதுக்கப்புறம் இந்த விறகு போட்டால் தான் எரியும், பச்சை விறகுலாம் எரியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அது கொஞ்சம் வருத்தமாயிடுச்சு. சூரிய உதயத்துக்கு முன்னாடி வைக்கணும் அப்படின்னு நினச்சது வந்துட்டு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா காலைல ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டீன் அப்படி இருக்கும் மணி. ஸோ நம்ம வந்துட்டு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஆரம்பிச்சது சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கு மேலே தான் வந்துட்டு பொங்கலே பொங்குனது. அது வரையும் கொஞ்சம் கொஞ்சமாக நானும் கற்பூரம் போட்டு பேப்பர்லாம் போட்டு எரித்து பார்த்தேன். பட் அதுக்கு வந்துட்டு பானையில் கொஞ்சம் கூட சூடு ஏறவே இல்லை. லைட்டாக மட்டும் எரிஞ்சிட்டே இருந்தது, பானையில் சூடு ஏறவே இல்லை. அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் வந்து கரெக்டாக ப்ரிப்பேர்டாக வச்சாங்க. ஸோ அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. பட் நல்ல நேரம்னே பார்த்ததுக்கு வந்துட்டு ஆறரை டு ஏழரைன்னு தான் சொன்னாங்க. சரி ஓகே, அதுக்குள்ளே நம்ம Pongal பொங்கிருச்சு அப்படின்னு மனசை தேத்தியாச்சு. ஒரு தப்புலேருந்து தானே கரெக்ட் பண்ணிக்க முடியும் அந்த மாதிரி யோசிச்சோம். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் நீட்டாக அவங்க வந்துட்டு இந்த அடுப்பெலாம் செட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் Pongal வைக்க ஆரம்பிச்சிட்டோம் கரெக்டாக. பாப்பா தம்பியெல்லாம் நான் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. Because வந்துட்டு நம்ம மார்னிங் சீக்கிரம் எந்திரிச்சு எதுக்காக டிஸ்டர்ப் பண்ணோன்னா அன்றைக்கி நாள் ஃபுல்லாக அவங்க ரொம்ப டல்லாகவே இருப்பாங்க. ஸோ பாப்பாவை தம்பியை மட்டும் இந்த மாதிரி பொங்குறப்ப எழுப்பி விட்டோம். கரெக்டாக சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும். அப்போ வந்துட்டு பொங்குறப்ப வந்துட்டு எழுப்பி விட்டோம் பொங்கலோ Pongal சொல்ல. அதுக்கப்புறமா நானே ஹஸ்பண்ட் சேர்ந்து மட்டும் வச்சோம். ஸோ பார்த்திங்கன்னா நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு அரிசி போட்டாச்சு நாங்கள் ரெண்டு பேரும். அதுக்கப்புறம்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. Pongal அழகாக பொங்கி வந்தது. ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. என் ஹஸ்பண்டே சொன்னாங்க அளவாக இருக்குது எல்லாமே, ஃபஸ்ட் டைம் மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த தடவை கொஞ்சம் ஸ்பெஷலாக Pongal வச்சிங்க புது இடத்துல, இல்லாட்டி கல்யாணம் ஆகி குழந்தைங்களோட அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடோட வெளியே அவுட்லுக்கு.
ஸோ பார்த்திங்கன்னா Pongal எல்லாம் பொங்கி அதை ரெடி பண்ணிவிட்டு உள்ளே சமையல் வேலைக்கு வந்தாச்சு. Because morning வந்துட்டு நம்ம வெண்பொங்கல் வைக்கலான்னு பிளான். இது பால் ஊற்றிருக்க வெண்பொங்கல்ல, அதனால தான் ஒயிட் கலரில் இருக்குது. அடுத்து இந்த பக்கம் வந்துட்டு பரு பருப்பு. ஸோ பருப்பு வச்சுட்டோன்னா த பாப்பாவுக்கும் ஊட்டிக்கலாம் அப்படின்றனால பருப்பு வெண்பொங்கலும் பிளான் பண்ணியாச்சு. ஹஸ்பண்ட் வந்துட்டு வடை வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. ஸோ மார்னிங் டிஃபனுக்கு கரெக்டாக இருந்தது. பாப்பா இப்போ தான் எந்திரிச்சிருக்காங்க. நான் மார்னிங் டிஃபன்லாம் முடிச்சதுக்கப்புறம் பாப்பா வந்து ரொம்பவே மெச்சூர்ட் ஆகிட்டாங்க. அவங்களா அவங்க பால் டப்பா பிடிச்சி குடிக்கிறாங்க. வேணும்னா ஆமாம் சொல்கிறாங்க, தலையாட்டி, வேண்டான்னா வேண்டான்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த லெவல் வந்துட்டாங்க பாப்பா. ஸோ இந்த பக்கம் அடுப்பு வேலையை முடிச்சுட்டு நம்ம தாளிக்கிறது மட்டும் இருந்தது. ஸோ ஹீட்டர் ஆன் பண்ணி விட்டுட்டு இங்கே தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் கொஞ்சம் Pongal இந்த மாதிரி குழைய தான் வைப்பேன். அப்போ தான் நம்ம வந்துட்டு சாப்பிட்ற டைமில் வந்துட்டு கரெக்டாக இருக்கும் Pongal. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது வெண்பொங்கலுமே. சிம்பிளாக தான் வச்சுருந்தோம். தாளிப்புக்கு முந்திரி, ஜீரகம், மிளகு போட்டு தாளிப்பு ஊற்றியாச்சு. ஸோ நான் அரிசிக்கு முக்கால் ப பக்கத்தில் வந்துட்டு பருப்பு எடுப்பேன். ஸோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வெண்பொங்கல். இங்கே பருப்புக்கும் அதே மாதிரி கடுகு உளுந்து போட்டு தாளித்து விட்டாச்சு. நம்ம கிளம்புறதெல்லாம் பெருசு இல்லை, இனி பேபிஸை கிளப்பி அவங்கள கூட்டு வர்றது தான் பெருது. ஸோ பருப்பையும் தாளித்து விட்டுட்டேன். பாப்பாக்கும் தம்பிக்குமே நாங்கள் வந்துட்டு புது ட்ரெஸ் தான் எடுத்திருந்தோம். அம்மா தான் எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்துட்டு பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம பட்டு பாவாடை சட்டை எடுத்திருந்தோம். இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ்லேயே அப்லோட் பண்ணியிருப்பேன். இது ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். வேணால் லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இதோட சைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா எயிட்டீனு. நான் ஒன் டு டூ இயர்ஸ் போட்டேன் பாப்பாவுக்கு. ஸோ பாவாடை நல்லா ஃபுல்லாக வரணும் அப்படிங்கிறனால ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. ஃபோர் எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இது ரொம்பவே ஒர்த்து. ஸோ அதுக்கு மேட்சாக நம்மகிட்ட இருந்த வளையல் எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். இவங்களே ஒட்டியானமும் இந்த நெத்திச்சுட்டி மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ குளிக்க ரெடி ஆகிட்டாங்க பாப்பா. இது மாதிரி தம்பிக்குமே வந்துட்டு ஒரு பிளாக் பேண்ட்டு ஜீன்லையும் ஒரு டிஷர்ட்டு மட்டும் எடுத்திருந்தோம். சரி ரஃப்யூஸ்க்கு போட்டுருக்க மாதிரி போட்டுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குளிச்சு முடிச்சுட்டு பாருங்கள், இதுதான் பாப்பாவோட ஃபைனல் லுக். பாப்பா எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாப்பாவுக்கு வந்துட்டு மொட்டை எடுக்கலன்னு நினைப்பீங்க நிறையா பேர் முடியை பார்த்து. பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு மொட்டை போட்டாச்சு செவன் மந்த்ஸ்லேயே. இப்போ கரெக்டாக பாப்பாவுக்கு ஃபோர்டீன் மந்த்ஸ் ஆகுது. நல்லா முடி வளர்ந்துருச்சு. ஸோ நம்மள்ட்ட எல்லாரையும் கிளப்பி விட்டுட்டு ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிருக்காங்க. ஸோ அவங்க வர டென் ஓ கிளாக் ஆகும். அதுக்குள்ளே வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சிடலாம், வந்தோடனே சாமி கும்பிட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நீட்டாக தலையெல்லாம் சீவி கிளம்பியாச்சு. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க வரக்குள்ளாட்டி ரெண்டு பேரையும் கிளப்பி விட்டுட்டு சாமிக்கு செய்ய எடுத்து வைக்க வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன் நான் ரெடியாக. ஸோ அவங்க வந்ததுமே Pongal வச்சுட்டு சாப்பிட்டுட்டு சா சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்றது தான் வேலை. ஸோ படையலுக்கும் நாங்கள் வந்துட்டு சக்கரை Pongal வச்சுட்டு வெண்பொங்கல் வச்சுட்டோம்.
மூணு பழம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழமும் திராட்சையும் எலும்புச்சம்பழமும் வச்சுருந்தோம், தேங்காய் வச்சுருந்தோம். ஸோ கரும்பு ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் வெளியே இருந்து வெட்டி எடுத்தாச்சு. ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி Pongal ஒன்ஸ் அகெயின். நீங்களும் எல்லாருமே நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ப்ளஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாப்பா அமைதியாக உட்காந்துருந்தாங்க அங்கே பா செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு. ஸோ நமக்குன்னு ஒரு ஃபேமிலி, நமக்குன்னு ஒரு வீடு, சொந்த வீடு, கடனாகவே இருந்தாலும் நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கப்ப அதுவே ஒரு பெரிய சந்தோஷமாக தான் இருக்குது. எங்களோட first Pongal எங்கள் வீட்டில் பல தடைகளையும் தாண்டி முதல்ல வீட்டில் வந்துட்டு ஒரு நல்லபடியாக Pongal வச்சாச்சு. அடுத்ததான் நானும் தீபாரதனம் காமிச்சிட்டு இருந்தேன். வெயிட் லாஸ் பண்ணிட்டு தான் சாரீ கட்டணும்னு ஒரு முடிவுலேயே இருந்தேன். பட் Pongal வைக்கிறப்போ ப்ராப்பராக சாரீ கட்டி தலை குளிச்சு எல்லாம் செய்யணுன்றனால புது சாரீ ஒன்று கட்டியிருந்தேன். ஸோ பாப்பாவுக்கு first Pongal பாப்பாவுக்கு ஊட்டியாச்சு. இனி வர்றதில் மேக்ஸிமம் வெயிட் லாஸ் வீடியோ இருக்கும். Because நம்ம அதை full and full weight loss இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. ஸோ சாமி கும்பிட்டு நாங்களுமே சாப்பிட்டோம். அடுத்ததாக பொங்கல்னால் கரும்பு இல்லாட்டி எப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் கரும்பு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நம்ம இருந்த அப்போது முன்னாடி இருந்த காலத்தில் வந்துட்டு, முன்னாடி இருந்த காலம்னு சொல்ல முடியாது, சில பல வருடங்களுக்கு முன்னாடி நம்ம கரும்பு சாப்பிட்ட டேஸ்ட்லாம் இப்போ வர கரும்புலையுமே இல்லை. நான் நிறைய இடத்துல இதை பார்க்குறேன். நம்ம அனுபவிச்சதெல்லாம் நம்ம குழந்தைங்க அனுபவிக்கிற மாதிரி இல்லை. ஸோ பார்த்திங்கன்னா தம்பி கரும்பு கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக பைட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அவன் அதை ஏதோ பீஸா சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தான். நான் சொல்லிட்டு இருந்தேன், உள்ளே முழுசாக போட்டு துப்பிரு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், எங்களோட Pongal டே இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்குமே.
Happy Pongal. Happy Pongal.